Hi friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கான பதில் தான். ஆன்டிக் நகைகள் வாங்கலாமா, தங்க நகைகள் வாங்கலாமா, எது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். அது கூடவே இன்றைக்கான தங்கம் விலையும் பார்ப்போம். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் gold money saving tips ideas எல்லாம் போட்டிருக்கோம். விருப்பம் இருக்கவங்க வந்து நம்ம சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மணி சேவிங்ஸ், கோல்டு சேவிங்ஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு நம்மளுடைய சேனலில் உள்ள வீடியோஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தங்கம் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபா ஒரு கிராம் தங்கத்தோட விலை. எட்டு கிராம் தங்கம் அதாவது பார்த்திங்கன்னா வந்து ஒரு பவுன் தங்கத்தோட விலை வந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபா. இதுதான் வந்து இன்றைய தங்கம் விலை. வெள்ளி விலை பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா விற்கிது. கோல்டு சீட் பே பண்ணிட்டேனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மந்த்துக்கு வந்து கோல்டு சீட் பே பண்ணல. ஏன்னா வந்து ரெண்டு கோல்டு சீட் பே பண்ணணும். தங்கமயிலையும் வந்து சீட்டு போட்டிருக்கோம் ரெண்டாயிரம் ரூபா சீட்டு. இபிகேலையும் முடிய போது இருந்தாலும் வந்து இன்னும் ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ வந்து இருக்குது. ஸோ வந்து வெயிட் பண்ணி கட்டலாம். ஏன்னா கோல்டு ரேட் குறைஞ்சா நம்மளுக்கு தானே லாபம். எப்போ வந்து கோல்டு ரேட் கம்மியாக இருக்கோ செக் பண்ணிவிட்டு கட்டினோம்னா நம்மளுக்கு வந்து அதிக லாபம். ஸோ வந்து ஒரு ஒருத்தரும் அதே டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். என்றைக்கு கோல்டு ரேட் வந்து கம்மி அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து கோல்டு சீட் பே பண்ணிக்கோங்க. அதில் தான் வந்து நம்மளுக்கு வந்து அதிகமாக வந்து பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட் கேட்ட கொஷினுக்குள்ளே போயிடலாம். ஆன்டிக் நகை வந்து வாங்குறது பெஸ்ட்டாக இல்லை வந்து தங்கம் கோல்டு நகை வந்து வாங்குறது பெஸ்ட்டா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எப்பயுமே கோல்டு நகை தாங்க பெஸ்ட்டு ஆன்டிக் நகையை விட. ஆன்டிக்னாலே நம்ம பழமையான அந்த ட்ரெடிஷ்னல் ஜுவல்லரி தான். ஆனால் மேக்ஸிமம் வந்து எல்லாருமே வந்து கோல்டு ஜுவல்லரி தான் வந்து வாங்குவாங்க. ஆன்டிக் பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா வந்து கோல்டு மாதிரியே இருக்காது, கவரிங் மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு ஆன்டிக் கலெக்ஷன்ஸ் வந்து பிடிக்கும். பட் வந்து மோஸ்ட் ஆஃப் தெம் வந்து லைக் பண்ண மாட்டாங்க ஆன்டிக் ஜுவல்ஸை. ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஆன்டிக்கை விட கோல்டு தான் பெஸ்ட்டு. பார்க்குறதுக்கும் அழகாக தெரிகிறது பார்த்திங்கன்னா கோல்டு தான். அதே மாதிரி வந்து டக்குன்னு ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா வந்து ஆன்டிக் ஜுவல்லரிஸ் எனக்கு தெரிஞ்சு வந்து அடகு வைக்க முடியாது. நம்ம வாங்குறது எதுக்காக வாங்குகிறோம்? நம்மளோட அவசர தேவைக்காக தான் நகைகள் வந்து. ஸோ அது மாதிரி இருக்கிறப்போ நம்ம அடகு வைக்கணும் அப்படின்னா கூட ஆன்டிக் நகை வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் கோல்டு ஜுவல்லரி தான் பெஸ்ட்டு. ரோட்டில் வந்து ஆன்டிக் ஜுவல்லரி இருக்கு கிடக்கு அப்படின்னா கூட நமக்கு அது கோல்டுன்னே தெரியாது. நம்ம வந்து அதை வந்து கவரிங் அப்படின்னு வந்து நினச்சிப்போம். ஸோ அந்தளவுக்கு ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். கோல்டு பார்த்திங்கன்னா ரொம்ப பிரைட்டாக நம்மளுக்கு ரொம்ப வந்து பியூட்டிஃபுல்லாகவே இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து கோல்டு ஜுவல்லரி வாங்குறது தான் பெஸ்ட்டு. ஒவ்வொருத்தரும் வந்து ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்காக தான் வந்து கோல்டு வாங்குகிறோம். அது வந்து நம்ம பார்த்து பார்த்து வாங்குறது எப்பயுமே. ஸோ நீங்கள் வந்து ஆன்டிக் வாங்காதீங்க, கோல்டே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மிடில் கிளாஸ் லைஃப்பில் இருக்கிறோம் நம்ம. ஸோ வந்து ஒரு ஒரு நகையுமே பார்த்து தான் வாங்குவோம். இப்போ ஒரு எமர்ஜென்சினா கூட நமக்கு உதவ போகிறது நம்ம கையில் இருக்கிற நகை தான். நம்ம ஒரு ரிச்சாக இருந்துட்டால் பிரச்சனை இல்லை, ஆன்டிக் வந்து வாங்கிக்கலாம். பட் மிடில் கிளாஸ் லைஃப்பில் இருக்கிற நம்மளுக்கு வந்து ரொம்ப வந்து கோல்டு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கோல்டு தான் வந்து பெஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சேவிங்ஸ் வீடியோட மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்து சப்ஸ்கிரைபர் கேட்ட வீடியோஸ் கண்டிப்பாக போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.